வாழப்பாடி அருகே புழுதிக்குட்டை ஆனைமடுவு நீர்த்தேக்கத்தில் வசிஷ்ட நதியில் உபரிநீர் திறக்க இருந்த நிலையில் புதிய ஆயக்கட்டு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். வாழப்பாடி வட்டாட்சியரின் கோரிக்கையை ஏற்று நான்கு மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீர் திறப்பு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புழுதிக்குட்டை ஆனைமடுவு நீர்த்தேக்கத்தில் இன்று தண்ணீர் திறக்க தமிழக அரசு ஆணை பிறப்பித்த நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட புதிய ஆயக்கட்டு விவசாயிகள் தண்ணீரை திறக்க எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி, வாழப்பாடி காவல் ஆய்வாளர் சம்பூரணம், நீர்வளத்துறை உதவி பொறியாளர் ஆகியோர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி புதிய ஆயக்கட்டு விவசாய பாசனத்திற்காக கூடுதலாக ஐந்து நாட்கள் தண்ணீர் திறந்து விடுவதாக கூறிய நிலையில் நான்கு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு வட்டாட்சியர் ஜெயந்தியின் கோரிக்கையை ஏற்று தற்காலிகமாக விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டனர். அதனைத் தொடர்ந்து வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி தலைமையில் பூஜை செய்து வசிஷ்ட நதி அருகில் உபரிநீர் திறக்கப்பட்டது. மேலும் வருங்காலங்களில் விவசாய பாசனத்திற்காக அணையில் இருந்து தண்ணீர் திறக்கும் பொழுது பழைய புதிய ஆயக்கட்டு விவசாய சங்கங்களை அழைத்து சமரசம் செய்து யாருக்கு எவ்வளவு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என வரைமுறை செய்து தீர்மானித்த பிறகு அணையில் இருந்து தண்ணீரை திறக்க வேண்டும் என விவசாய சங்கங்கள் சார்பில் தமிழக அரசுக்கும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கும் கோரிக்கையாக வைக்கின்றனர். மேலும் வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தியின் கோரிக்கையை ஏற்று அனைத்து விவசாயிகளும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
வணக்கங்க, நான் பாசன சங்க தலைவர் பேசுகிறோம். சேலம் மாவட்டம் சிவராமன் நான். இப்போ அந்த இன்னைக்கு சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுக்கா புழுதிக்கோட்டை ஆனைமடு நீர்த்தேக்கத்துலேருந்து இந்த தண்ணி திறப்புகளை பற்றி ஜிஓ வந்ததாக சொல்லி தகவல் செஞ்சு வந்தோம். அதில் எங்களுக்கு புதிய ஆயக்கட்டு சார்பாக ஒரு சாதகமான தீர்ப்பு இல்லை, எங்களுக்கு வருத்தம் தான். இருந்தாலும் பெரிய அதிகாரிங்கிற முறையில் வட்டாட்சியர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் கேட்டதுக்கு இணங்க தற்காலிகமாக அந்த ஜிஓ ஆர்டரை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அது தற்காலிகமானது தான், நிரந்தரமானது கிடையாதுங்க. ஆனால் மேற்படி அந்த அதிகாரிகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு, வட்டாட்சியருக்கு கட்டுப்பட்டதுனால இது தற்காலிகமாக இதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஏன்னா இது முப்பத்தி மூணு வருஷமாக வச்சுங்க இந்த டேம் கட்டி, இன்னும் வரை விதியே இல்லைங்க. இது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு. இது வந்து ஒரு அதிகார மட்டத்தில் ஆகட்டும், ஆட்சியாளர்களாகட்டும், இது ஏன் இது இவ்வளோ நாளாக விட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேற்படி நாங்கள் பதிவு செய்கிறது என்னன்னா, அடுத்துக்கு இன்னும் குறிப்பிட்ட நாளில் என்ன அதிக நாள் இல்லாமல் விரைவில் இந்த புதிய வரை விதியை ரெடி, எங்களை மீண்டும் புதிய ஆய்க்கட்டு பழைய ஆய்க்கட்டுலாம் சேர்த்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் மிக விரைவாக விரிவான முறையில் வட்டாட்சியர் செயல் செஞ்சு உங்களுக்கு உண்டான நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லிக்காங்க. அவங்களுக்கு கட்டுப்பட்டு அவங்களுக்கு இணங்க தற்காலிகமாக இந்த கவர்மெண்ட் அரசாணையை ஏற்று புதிய பழைய ஆயக்கட்டுக்கு புதிய ஆயக்கட்டுக்கு தண்ணி விடுறதா, புதிய ஆயக்கட்டுக்கு இருபத்தஞ்சு நாளும் பழைய ஆயக்கட்டுக்கு பன்னெண்டு நாளைக்கு தண்ணி விடுறதா சொல்லியிருக்காங்க. அது தற்காலிகமாக தான் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு நிரந்தரமான சொல்யூஷன் வேணும்னா ஒரு புதிய வரை விதி எங்களுக்கு புதிய ஆயக்கட்டுக்கு ஐயாயிரம் ஏக்கரும் அவங்களுக்கு ஐநூற்றி பன்னெண்டு ஏக்கர் தான் இருக்குது. அது நேரில் கள ஆய்வு செய்து எங்களுடைய விவசாய நிலைமையும் அவங்களுடைய விவசாய நிலையும் தெரிஞ்சு இது ஒருமித்த கருத்து விவசாயத்துக்கு நான் பதிவு செய்யறது நல்ல ஒரு ஒரு விதை விரை விதி புதுசாக ஏற்படுத்தணும். அது நாங்கள் ஒட்டுமொத்த விவசாய சங்கம் நீர்ப்பாசன சங்கம் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், சிவராமன்.